ஹே படிஸ், ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதையை பற்றி பார்க்கலாம் வாங்க. லைஃப்பில் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கதை ஒரு சமர்ப்பணம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to mind base. இந்த கதையில் வரக்கூடியது எல்லாமே கற்பனை செய்யப்பட்டது. இது யார் மனதையும் புண்படுத்த அல்ல. மணிமுத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான கிராமம். அங்கே உள்ள மக்கள் இயற்கையை மதித்து இயற்கையோட ஒன்று போய் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவங்கள கவலைப்பட வச்சுது. அந்த கிராமத்தில் பிறந்த ஒவ்வொரு குழந்தையுமே 25 வயதை தாண்டினது கிடையாது. இந்த விஷயம் ஏன் எதுக்கு யாருக்குமே புரியலை. பலரும் இதை ஒரு சாபமாக தான் பார்த்தாங்க. கிராமத்தில் இருந்த ஒரு முதியவர் மட்டும் சொன்னார். அந்த பெரியவர் என்ன சொன்னார்னா, இது கர்மாவோட சுழற்சி தான் அப்படின்னு சொன்னார். அப்படி என்ன கர்மாவோட சுழற்சின்னு மக்கள் யாருக்கும் புரியல. ஒரு நாள் கிராமத்துக்கு ஒரு இளைஞர் வந்தார். அந்த இளைஞர் ரொம்ப புத்திசாலி. அவருடைய பெயர் ஆரியன். அவர் ஒரு ஆய்வாளர். இதுவரை பல கிராமங்களில் பயணம் செஞ்சு பல சிக்கல்களுக்கு தீர்வு கொடுத்துருக்காரு. ஆரியனுக்கு இந்த கிராமத்தோட விஷயம் ரொம்ப ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்துச்சு. ஆரியன் கிராமத்தை ஆராய்ஞ்சு பார்த்ததுல அங்கே வாழ்ந்த மக்கள் எல்லாரும் நல்லவங்க தான். ஆனால் ஒரு விஷயம் அவரை கவலைப்பட வச்சுது. அந்த கிராமத்தின் மையத்தில் ஒரு பழமையான ஒரு மரம் இருக்குது. அது மிகவும் வித்தியாசமாகவும் இருந்துச்சு. மரத்தோட அடியில் இருக்கிற மண்ணை அகற்றி பார்க்கும்போது ஒரு பழைய சிந்தாமணி பெட்டி இருந்துச்சு. அந்த பெட்டியில் ஒரு சாபமும் எழுதி இருந்துச்சாம். அந்த சாபத்தில் அந்த மரத்தை அடியோடு அழிச்சா மட்டும்தான் அந்த சாபம் முடிவடையணும்னு போட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த மரத்தை அழிக்க ஒரு விலையை கொடுக்கணும்னு குறிப்பிட்டிருக்கு. அந்த மரத்தை யார் அழிக்கிறாங்களோ அந்த மரத்தை அழிப்பவங்களோட உயிரும் அதுகளோட பறிபோகணும்னு போட்டிருந்துச்சு. ஆரியன் ஒரு முடிவுக்கு வந்தார். தன்னோட வாழ்க்கையை இழந்தாலும் பரவாயில்ல, இந்த கிராமத்தை காப்பாற்றே ஒன்று முடிவு செஞ்சு அந்த முடிவை கையில் எடுத்தார். அவர் அந்த மரத்தை அடியோடு வெட்டினார். அதே நேரத்தில் ஒரு மின்னல் விழுந்து ஆரியன் அந்த இடத்துலயே தன் உயிரையும் இழந்தார். இது நடந்து முடிஞ்சு பல ஆண்டுகளுக்கு போக போக அந்த கிராமத்தில் எந்த உயிரிழப்பும் ஏற்படுறதில்ல. அதுக்கப்புறம் கிராம மக்கள் எல்லாருமே ஆரியனை தன்னுடைய கடவுளாக பாவிக்க ஆரம்பித்து அவரையே அங்கே கடவுளாக வச்சு வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கதையோட முடிவு என்னன்னா, ஒவ்வொரு சிக்கலுக்கும் ஒரு தீர்வு உள்ளது. அதை நீங்கள் தீர்க்க முடியும்னு நம்பிக்கை வைக்கணும். தீர்க்க சில விஷயத்தை நம்ம விலையாக தான் கொடுத்தாகணும். அப்போ தான் அந்த விஷயம் நமக்கு நடக்கும். பிரச்சனையை நீக்க நம்முடைய தியாகமும் மற்றும் நம்பிக்கையும் தேவைப்படுது.